நெக்ஸ்ட் மிஸ்டர் ஈஸ்வரன் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
இங்கே வருகை தந்திருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் கண்ணன் அவர்கள் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் போல எனக்கு மிகவும் பிடித்தவர். நான் ஈடன் பார்க் ப்ரொமோட்டர் என்ற பெயரில் அனைத்து ஊர்களிலும் அப்பார்ட்மெண்ட் வில்லா எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே ஈசிஆரில் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய புது வீட்டுக்கு இவர் பிஹெச்டி காலேஜுக்கு விருந்தினராக வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து வாழ்த்திய ஒரு சில நண்பர்களே அவரும் ஒருவர். மற்ற வந்தவர்களெல்லாம் ஈஸ்வரன் எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு பண்ணியிருக்கிறீர்கள்? ஆனால் அவர் ஒருவர் தான் என்னுடைய மனைவிக்கிட்டையும் என்னுடைய மகள்கிட்டையும் சொன்னார், அற்புதமான வீடு, இவர் இவருடைய எண்ணம் போல உள்ளது என்று அன்பாக பாராட்டியவர். அப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு உடனே அவர் சொன்ன உடனே இன்று புறப்பட்டு வந்து விட்டேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் எடுக்கும் இனி அனைத்து படங்களுக்கும் என்னுடைய ம முழு மனதுடன் சம்மதித்து அனைத்தும் செய்து கொடுப்பேன். அவர் ஒரு அடிக்கடி சொல்லுகிறார் திரு தனஞ்சயன் அவர்களை பற்றி. அவர் சொன்னார், அவர் பார்த்து படம் பார்த்து ஓகே என்றால் அது வெற்றி நிச்சயம் என்றார். எது யார் சார் தனஞ்சயன் சார்? என்னுடைய பிரிவீஸ்வரர் பக்கத்தில் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தார். இன்று மறுபடியும் சொல்கிறார், அவர் வந்து வாழ்த்தினால் அது சக்ஸஸ், அதனால் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி. மேலும் இந்த இங்கு வந்திருக்கும் கலைஞர்கள், இந்த காந்தாரி படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்கும் மற்றும் வந்திருக்கிற நண்பர்கள், டைரக்டர்கள், மியூசிக் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நான் ஊட்டி கோத்தகிரியில் வில்லா எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். அத்தனை பேருக்கும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்டில் வில்லா செய்து கொடுப்பேன் என்பதை கண்ணன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.